எந்த வாழ்க்கையும் எளிதல்ல. இந்த வாழ்க்கையில எல்லாருக்கும் எது பொது? அன்றைக்கு மேடையிலே சகோதரர் பார்த்திபராஜா பேசின போது, நாடக தமிழை பற்றி சொன்ன போது, சண்முகதாச பத்தி பேசுனீங்களா ஐயா? விஸ்வநாத தாஸ் என்ற மாபெரும் நாடக நடிகரை பற்றி பேசினார். விஸ்வநாத தாஸ் அவர்கள் முருகன் வேடம் போடுவதற்காகவே இந்த மண்ணில் தான் அவதரித்தோன்னு நினைத்து கொண்டிருந்த ஒரு மாபெரும் கலைஞர். சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதின வள்ளி திருமணம் நாடகத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. கொஞ்சம் வயதானவர்கள் நிச்சயமா கேள்விப்பட்டிருப்பீங்க. இளைஞர்கள் ஒருவேளை அரசல் புரசலாக அறிந்திருப்பீர்கள். வள்ளி திருமணம் நாடகம் நடைபெறாத ஒரு கிராமம் கூட தமிழ்நாட்டுல கிடையாது. இங்கே மாத்திரமல்ல, இலங்கையில் அத்தனை தூரம் நடந்திருக்கிறது. அதுல என்ன அழகு என்றால், அந்த நாடகத்துக்குன்னு ஒரு குரூப் இருக்கும் தானே. ஒருத்தர் முருகனா நடிக்கணும், ஒருத்தர் வள்ளியா நடிக்கணும், இந்த மாதிரி பல பேர் இருப்பாங்க. ஒரு நடிகர் வரலன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு நடிகையால வர முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை, என்ன செய்வாங்களா, பக்கத்து குரூப்ல அந்த நாடக வேற ஒரு குரூப் இருந்தா அதுல இருந்து அந்த அம்மாவை கூப்பிட்டுப்பாங்களாம். இப்ப நமக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி திடீர்னு நடிக்க வைக்க முடியும்? ரிஹர்சல் வேண்டாமா? வசனத்தை மனப்பாடம் செய்ய வேண்டாமா? திடீர்னு சாயங்காலம் போய் கூப்பிட்டு நீங்க ராத்திரி நாடகத்துக்கு வந்துருங்கன்னா அவங்க எப்படி அதுக்குள்ள படிச்சு அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல. ஆனா அப்படிதான் நடந்திருக்கு. ஒருவருக்கும் ரிஹர்சல் தேவையில்லை. ஏன்? அத்தனை பேருக்கும் அந்த வசனம் மனப்பாடம். அவங்க நடிக்கிற கதாபாத்திரத்தினுடைய வசனம் மாத்திரமல்ல, மொத்த நாடகத்தினுடைய வசனமுமே எல்லாருக்கும். அதனால திடீர் அப்பதான் மேடையில சந்திப்பாங்க, அப்படியே நாடகம் நடக்கும். KP சுந்தராம்பாளும் கிட்டப்பா அவர்களும் அந்த நாடகத்தை நடிக்கிற போது ஒரு வாரம் இவங்க KP Sundarambal வள்ளியாவும் கிட்டப்பா முருகனாவும் நடிப்பாரு. அடுத்த வாரம் அப்படியே ரோலை மாத்திப்பாங்க. KP Sundarambal Murugan வேடம் தாங்குவார், கிட்டப்பா வள்ளி வேடம் எடுத்துக்கொண்டு நடிப்பார்களாம். இப்படி நடந்த அந்த நாடகத்தில் விஸ்வநாத தாஸ் கடைசியில அந்த முருகன் கழுகாசனத்தில் வருகிற காட்சி அந்த நாடகத்துல வரும். அப்போ கடவுளாகவே நினைத்து மக்கள் எல்லாம் வணங்குவார்கள் என்பதனால் கடவுளர்கள் தேவர்கள் கண்ணை கொட்ட மாட்டார்கள். அது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் தானே. தேவர்கள்னா கண் இமைக்காது, கண் இமைக்காமலே இருப்பாங்க. அது பார்க்கறதுக்குன்னே மக்கள் கூடுவாங்களே, எப்படி ஒருத்தர் கண்ணையே இமைக்காம இருக்காரு. இப்ப நம்ம சினிமாவெல்லாம் எடுத்து பாருங்க, ஒரு சண்டை காட்சியில கூட நேர் அடியா ஒருத்தரும் அடிக்க மாட்டாங்க, எல்லாமே ஸ்லோ மோஷன்ல தான் நடக்கும்.
நாம பார்த்த எம்ஜிஆர் சினிமா காட்சியில நீங்க பாத்தீங்கன்னா நிஜமாவே நம்பியாரும் எம்ஜிஆருமோ உண்மையிலேயே சண்டை நடக்கும். இப்போ ஒரு சண்டையில ஒரு அடியாவது ஒரிஜினல் அடி கிடையாது, எல்லாம் அந்த ஸ்லோ மோஷன்ல வர அடிதான். அது மாதிரி சினிமா என்பதே அப்படி மாய உலகம் ஆகிவிட்டது. ஆனால் அன்றைக்கு நாடகம் அப்படி கிடையாது. ஐயா பேசிதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்ணை இமைக்காமலே இருப்பாராம் விஸ்வநாத தாஸ். எப்படி கண்ணை இமைக்காம இருக்காருன்னு எல்லாரும் பார்ப்பாங்களாம். நம்ம மக்களுக்கே என்னன்னா, ஒருத்தர் தப்பு செய்ய மாட்டாங்களான்னு நம்ம எப்பவுமே காத்திருப்போம். பிடிச்சிட்டா பாத்தியா, பிடிச்சிட்டா பாத்தியா. ஒருத்தர் நீளமா ஒரு 200 500 பக்கத்துக்கு புக் எழுதிருப்பார். அதை படிச்சுட்டு ஒருத்தர் வந்து 20ஆம் பக்கத்துல ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போவார். யோ, மீதி இவ்வளவு பக்கத்துல கரெக்டா தானே. அது நம்முடைய சுபாவம். அது கண் இமைக்கிறாரானே பார்த்துட்டு இருப்பாங்களாம். ஒரு முறை அவர் போட்டிருந்த அந்த மலர் மாலையிலே புகுந்து கொண்ட ஒரு வண்டு அவரை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரு கழுகாசனத்துல இருக்காரு. அந்த வண்டு அவரை கடிக்க ஆரம்பித்து விட்டது. கடிக்க ஆரம்பித்த வண்டு விலகாமல் கடித்து கொண்டே இருக்கிறது. அத்தனை வேதனையையும் பொறுத்து கொண்டு கண்ணை இமைத்தால் கூட கூடி இருக்கிற மக்கள் ஐயோ முருகன் கண்ணை கொட்டிட்டாருன்னு சொல்லி நாடகத்தை தப்பா சொல்லிடுவாங்களோன்னு அந்த வேதனையை, வலியை, ரத்தத்தை பொறுத்து கொண்டு கண்ணிமைக்காமலேயே அந்த அரை மணி நேரமும் இருந்து நாடகம் முடிந்த பிறகு மயங்கி விழுந்தார் என்ற தகவலை சகோதரர் பார்த்திபராஜா அவர்கள் சொன்ன போது இந்த மண்ணினுடைய கலைஞர்கள் எத்தனை மகத்துவம் வாய்ந்தவர்கள் என்பதை தெரிந்து கொள்கிற ஒரு விஷயமா இருந்தது. இப்ப எல்லாரும் அவரவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பணியில இருக்காங்க. நீங்க எல்லாரும் ஒவ்வொரு பணியில இருக்கீங்க. நான் பேச்சாளராக பயணம் செய்கிற பணியிலே இருக்கின்றேன். நம்ம எல்லார் வாழ்க்கைக்கும் பொதுவா ஏதாவது இருக்கா? அது எப்படிங்க இருக்க முடியும்னு நீங்க கேட்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் வாழ்க்கை, ஒருத்தர் நகரத்துல இருக்காங்க, ஒருத்தர் இந்த மாதிரியான செமி அர்பன் ஏரியாஸ்ல இருக்காங்க, ஒருவர் சின்ன சின்ன கிராமங்கள்ல வசிக்கிறார்கள், ஒருவர் பணி மருத்துவர் பணி, ஒருவர் பணி இன்ஜினியர் பணி. வேற எப்படிங்க எல்லா வாழ்க்கைக்கும் பொதுவா ஏதாவது ஒண்ணு இருக்க முடியுமா? ஒண்ணு இருக்கு. எல்லா வாழ்க்கைக்கும் பொதுவா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நொடி கூட நின்று நிதானித்து வாழுகிற வாழ்க்கையை ரெண்டு சைடும் திரும்பி பார்க்கிற வாழ்க்கை என்பது யாருக்கும் கிடையாது. இருக்காங்க யாருக்காவது இருக்கா? என் வாழ்க்கையில நான் ரொம்ப நிதானமா, யாரா சொல்லுவீங்களா இங்க இருக்கிறவங்க? யாரா ஒருத்தர் சொல்லுங்க. எல்கேஜிக்கு போற குழந்தை சொல்லுது பயங்கரமா டென்ஷனா இருக்குன்னு. இந்த டென்ஷனே இருக்கக்கூடாதுன்னு யோகா கிளாஸ் போறோம், அதுக்கே டென்ஷனா போறோம், பயங்கர டென்ஷனா இருக்கும். ஏன்பா இவ்வளவு டென்ஷனா இருக்கும்? ஐயோ யோகா கிளாஸ் டைம் ஆகுது, அதுக்கே டென்ஷனா இருக்கும். இப்ப இன்னும் சில நாட்களில் பாரதியினுடைய, மகாகவி பாரதியினுடைய பிறந்த நாள் வரப்போகுது. மகாகவி பாரதி இந்த டென்ஷன்ற சொல்லுக்கு ரொம்ப அழகான தமிழ் சொல் ஒன்றை கொடுத்திருக்கிறார். உளப்பொங்கல் என்று சொல்லுகிறார். மனம் பொங்குகிறது, உளப்பொங்கல்.
அதை எப்படி சொல்றாருன்னா, போருக்கு நிற்கும் போதும் உளப்பொங்கல் இல்லாத அமைதி மெய்ஞானம் என்று மகாகவி பாரதி சொல்லியிருக்கு. போருக்கு நின்னுட்டு இருக்கான், போர் வீரன் அவன். எதிரில இருக்கிற அந்த விரோதி எந்த ஆயுதத்தை கொண்டு தாக்க போறான்னு தெரியாது. அடுத்த நிமிஷம் உயிரோட இருக்க போறோமா இல்லையான்னு போர் வீரனுக்கு தெரியாது. பாருங்க, தேஜஸ்ல இருந்து கீழே விழுந்து இறந்த அந்த வீரர் அதற்கு முந்தின வினாடி வரை வானத்திலே தான் சாகசம் செய்து கொள்வதை தான் நினைச்சிட்டு இருந்தாரு. சாகசத்துக்கு தானே போனாரு. கடைசி நிமிடத்துல அது கோளாறாச்சா என்ன ஆச்சான்றது தெரியல. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அந்த மாதிரியான ஃபைட்டர் ஜெட்ஸ்ல பைலட்ஸுக்கு எஜெக்ட் சீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது ஒரு கோளாறு வந்துருச்சுன்னா ஒரு பொத்தானை அவர்கள் அழுத்தினால் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள் இல்ல, அந்த ஒரு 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 நாற்காலி, அந்த நாற்காலியோடு வெளியில அவங்களால போயிட முடியும். அவர் ஆனா அதை செய்யல. அந்த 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 தேர்வு அவர் அந்த பொத்தான அமுத்தல. ஏன் தெரியுமா? கூடி இருக்கிற மக்கள், பார்வையாளர்கள் பல பேர் இருந்தாங்க. இவர் அந்த பொத்தானை அனுப்பிச்சு இவர் வெளியில போயிட்டா இவர் பொழைச்சிருவாரு. ஆனா அந்த விமானம் போய் அந்த கூட்டத்தின் மீது விழுந்தால் பல பேர் இறந்து விடுவார்களோன்னு நினைச்சு கடைசி நிமிஷத்துல அந்த பிளேனுடைய டைரக்ஷனை மாத்தி தான் இறந்தார் அந்த வீரர். இதுதான் எங்க பாரதி சொல். அப்போ இவ்வளவு டென்ஷன் இரு, நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவசரத்துல அண்டாலும் கூட கை போகாதும்மா சொல்லுவாங்கல்ல. நம்ம ஊர்ல பயங்கர உளப்பொங்கலோடு டென்ஷனோட ஒருத்தர் இருந்தா பெரிய பாத்திரத்துல கூட கை போகாது. ஆனா இந்த நேரத்திலும் அந்த வீரனுடைய மனது அறிவு சிந்தித்திருக்கிறது என்றால் என்ன காரணம்? உளப்பொங்கல் இல்லாமல் இருந்திருக்கிறார். அதை தான் மகாகவி பாரதி சொல்றான், போருக்கு நிற்கும் போதும் உளப்பொங்கல் இல்லாத அமைதி மெய்ஞானம் என்று மகாகவி பாரதி சொல்லுகின்றார். நமக்கு அப்படி இருக்கானே இல்ல, உண்மையை ஒத்துக்கணும் தானே. எந்த நேரமும் பரபரப்பு, எந்த நேரமும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிற காரணத்தினால என்னன்னா சுற்றி இருக்கிற வாழ்க்கையை பார்க்கவே இல்லை நாம். ஐயா வந்து ஓடுமீன் ஓடன்றதை பத்தி சொன்னாருன்னு இங்க சொன்னாங்க. அந்த அதை பேசும்போது நான் இல்லை, ஆனா நான் இங்க கேட்டேன். ஒரு கவிஞனுடைய பார்வை எப்படி இருக்கும் பாருங்களேன். எப்பவுமே அழகியலை தேடுவது. அண்மையிலே மறைந்த கவிஞர் தமிழன்பன் இருக்கிறாரு. அவரு இந்த கவிதையை அப்படியே மாற்றி மாற்றி போடுவார். இந்த பாடல் என்ன? ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. அதுதானே அந்த பாடல். தமிழன்பன் வந்து அதை மாத்தி போட்டார். கொக்குக்கு என்ன இருக்கு? நிறைய அறிவு இருக்கு. அதனாலதான் என்ன செய்யுது? காத்துக்கிட்டே இருக்கு. அதுக்கான மீன் வருகிற அளவு கொக்கு காத்திருக்கிறது. அப்ப கொக்கு பசியா இருக்கு, காத்துட்டு இருக்குன்னா, அங்க வழியில இருக்கிற ஒருத்தர் சொன்னா, ஏய் பசியா இருக்குல்ல, சாப்பிட வேண்டியதானே, மீன் தான் போயிட்டே இருக்கே, சாப்பிடு. கொக்கு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேங்க.
ஏன் நீதான் பசியா இருக்கியே, சாப்பிட. இந்த சின்ன சின்ன மீனுக்காகவா நான் இவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன்? எனக்கான சரியான மீன் வரும், அப்ப நான் சாப்பிடுறேன், அது மட்டும் காத்திருப்பேன்னு கொக்கு சொல்லு. உடனே இவன் சொல்றான், சரி நாங்கெல்லாம் பசிச்சா அம்மா இன்னும் சோறாக்கலைன்னா என்ன செய்வோம்? ஒரு முறுக்கு எடுத்து தின்னுவோம், ஒரு பலகாரத்தை எடுத்து தின்னுவோம். அது போல உனக்கு வர வேண்டிய மீன் பின்னாடி வரட்டும், இப்ப முன் பசிக்கு சின்ன மீன் எடுத்து சாப்பிடேன்னு அவன் சொல்றான். கொக்கு சொல்லுது மாட்டேங்குது. நீங்களா தான் முட்டா பசங்க, பசிக்கு சோறுக்கு முன்னாடி முறுக்கு சிப்ஸ் சாப்பிடுற ஆளு நீங்க. நாங்க அப்படி செய்ய மாட்டோம். ஏன்னா சின்ன மீனை நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற போது நான் விரும்புகிற ஒரு மீன் வந்தா இந்த மீனை துப்பி அதை பிடிக்கிறதுக்குள்ள அது போயிடும். அதனால பட்டினியோட காத்திருந்து எனக்கான மீனைத்தான் பிடிப்பேன். இதுதான் அந்த பாடலினுடைய அழகு. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. தமிழன்பன் ஐயா இதை மாத்தி போட்டார். கொக்குக்கு அறிவு இருக்கு, அது கரெக்டா செய்யுது. அறிவில்லாதவன் என்ன செய்வான்? ஓடு மீன் ஓட ஒரு மீனையும் விடுமாம் மக்கு என்று கவிஞர் தமிழன்பன் எழுதினார். இதுதான் கவிஞர்களினுடைய மனசு பாருங்க. எந்த சூழலிலும் கொஞ்சம் நிறுத்தி, இந்த கொக்கு புத்திசாலியா இருக்கு, இப்படி செய்யுது, இப்படி செய்யலைன்னா என்ன என்று யோசிக்கிற மனம் யாருக்கு இருக்கும் என்றால் கவிஞர்களுக்கு தான் இருக்கும்.